ஒரு கட்டுக்கு பத்து சேலை, ஒரு கட்டை வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தாங்க. இது வந்து அதிலே செக்குடுங்க, அதிலே செக்குடு நல்லா இருக்கும் பாருங்க. இது அதிலே வந்து சாஃப்ட் குவாலிட்டிங்க. சேலை சாட்டின் வித் ஜாலர் வித் ஸ்டோனோட வைக்கிறோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தாங்க. கலர்கள் பத்து சேலை இருபது சேலை வேணாலும் நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாமுங்க. பட்ரோஸு, மயில்கல் ப்ளூ, புழு, பச்சை ஆறு கலர் இருக்குங்க.
ம்.
அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு. இது மயூர் காட்டன் சொல்லி இப்போ நல்லா போயிட்டு இருக்குங்க. இது பிளவுஸு, இது முந்தி, இது முந்தி வந்துருங்க. தனியாக பிளைனாக வந்துடும்.
செப்பரேட்டாக வந்துடுது.
ஆமாம், செப்பரேட்டாக வந்துடும்.
ம் ம்
தனி இங்கே இருங்க, ப்ளவுஸோடு வந்துடும். இது ப்ளவுஸு பாருங்க. இது முந்தி வந்து பார்த்தீங்களா, எல்லா சைஸுமே இருக்குது. L X L double X L starting ஐம்பத்தாறு அறுபத்தெட்டு அப்படியே இருக்குங்க. ஃபுல் வாயில் ஜாக்கெட் பிட்டு.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
நம்ம கடையை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். நம்ம நாற்பது மகால் உடம்புக்கு தெரு விளக்குத்தூண்ல இருந்து உள்ள நேரம் லாஸ்ட்ல மூணாவது கடை நம்ம கடை லெஃப்ட் சைடில் கயல் சாரீஸ்.
ம். கயல் சாரீஸ்.
மகாலில் இறங்குனீங்கன்னா லாஸ்ட்ல இருந்து லெஃப்ட்ல திரும்பினா லாஸ்ட்ல ரெண்டாவது கடை நம்ம கடை.
ம் ம் சூப்பர்.
முதல்ல கயல் சாரீஸ் நம்மள்ட்ட கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இன்னைக்குள்ள கலெக்ஷன் காமிக்கிறோம் பாருங்க.
ம். ஆன்லைன் ஷாப்பிங் உண்டாண்ணா?
ஆன்லைன் ஷாப்பிங் உண்டு.
ம்.
நீங்கள் வெளியூரில் இருந்தால் கொரியர் போட்டு விட்ருவோம். கொரியருக்கு வந்து நீங்கள் கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுத்துடணும்.
ம்.
கிலோவுக்கு நாற்பது ரூபா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் உடனே.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சேலை எது பார்க்குறீங்களோ அது சரக்கு அப்படியே அனுப்பிச்சி விட்ருவோம் கொரியரில்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சில்வர் புட்டாங்க. சேலை வந்து அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டோட ஆறு முப்பது அளவு ஜாக்கெட்டோட வந்துருங்க. வெளியில் அதோடைய ரேட்டு வந்து அறுநூத்தி இருபது ரூபாங்க.
ம்.
நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க, வெறும் நானூற்றி முப்பது ரூபா.
ஓகே.
இதில் நீங்கள் தனி கலர்கள் பத்து சேலை இருபது சேலை வேணாலும் நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாமுங்க. பட்ரோஸு, மயில்கல் ப்ளூ, புழு, பச்சை ஆறு கலர் இருக்குங்க.
ம்.
நீங்கள் தனி கலர் வேணாலும் ஒரு பத்து சேலை வேணும் பதினஞ்சு சேலை வேணும்னா உங்களுக்கு உடனடியாக நம்ம கொடுத்துடலாமுங்க.
ம். செட் சாரி மாதிரி.
ஹோல்சேல் ப்ரைஸும் கொடுக்குறவங்க.
ம்.
சேலை பாருங்க, உங்களுக்கு வந்து வித் ப்ளவு ப்ளவுஸோடு வந்துருங்க. இது வந்து ப்ளவுஸு பாருங்க, ப்ளவுஸ் வந்துடும்.
ம்.
ஜாக்கெட்டு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துருங்க. நானூற்றி முப்பது ரூபா எங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நானூற்றி முப்பது ரூபா. முந்தியோடு வந்துடும், அருமையாக இருக்கும். சேலை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. நம்மள்ட்ட வந்து கிளியராக ஹோல்சேல் ப்ரைஸு கொடுக்குறோம். வந்து நானூற்றி முப்பது ரூபா. ப்ளவுஸை பாருங்க, முந்தி அருமையாக இருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, ஜாலரோட வந்துடும். முந்தி குஞ்சத்தோட வந்துடும். மொத்தம் எட்டு கலருங்க.
ம். ம்.
கலருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் பத்து கலர் பதினஞ்சு சேலை பத்து சேலை வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
ம். ஓகே.
இது பாருங்க, இது வந்து இப்போ புதுசாக நல்லா போயிட்டுருங்க ரன்னிங்கில். ஆஹான் கம்பெனி ஐட்டம்ங்க.
ம்.
பிரிண்ட் வந்து கேரண்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். கோல்டு பிரிண்ட்டு. சேலையோட ரேட்டு வந்து ரொம்ப ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நானூற்றி முப்பது ரூபா எங்கள் சேலையோட ரேட்டு. மொத்தம் எட்டு கலர் இருக்குங்க. உங்களுக்கு சாம்பிளுக்காக அஞ்சு கலர் ஆறு கலர் காட்டுறோமுங்க.
ம்.
சேலை அருமையாக இருக்கும். பாயல் பிரிண்ட்டு வித்து ப்ளவுஸோட வந்துடும். பாருங்க, ஃபுல்லாகவே வந்துருங்க. பிரிண்ட் வந்து ஃபுல்லாக வந்துடும். பிரிண்ட்டு முன்னாடி மட்டும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் வரும், உள்ளுக்குள்ளே அப்புறம் ப்ளைனாக இருக்கும். நம்மள்ட்ட அப்படி இல்லைங்க, ஃபுல்லாக வந்துடும்.
சாரி ஃபுல்லாக இருக்குது.
சாரி ஃபுல்லாக வந்துடும்.
ம்.
அந்த இதோட வந்துடும் பாருங்க, அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டு வித்து ப்ளவுஸோட வந்துருங்க. வெறும் நானூற்றி முப்பது ரூபா. எட்டு கலருங்க.
ம்.
இதில் வந்து எட்டு கலரு. இது பாருங்க, இது அதுலேயே வந்து சாஃப்ட் குவாலிட்டிங்க. சேலை கட்டுறது ஸ்மூத்தாக இருக்குங்க. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதோடைய ரேட்டு வந்து ரொம்ப கம்மிங்க. வெளியில எல்லாம் இதோட ரேட்டு எழுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸு வெறும் ஐநூற்றி இருபது ரூபா. மொத்தம் எட்டு கலரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
சேலை இது முந்தியும் நல்லா அருமையாக இருக்கும் பாருங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை வந்து ஃபுல்லாகவே வந்துடும், வித் ப்ளவுஸோட வந்துடும். இந்த இருக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வருங்க. சேலை வந்து ஃபுல் டிசைனோட வந்துருங்க. சேலை வந்து அருமையாக இருக்கும். வெறும் ஐநூற்றி இருபது ரூபா சேலை. இப்போ இந்த ட்ரெண்டிங் நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து ப்ராஸோட சேர்ந்தது.
நல்லா செம ஷைனிங்காக இருக்கு.
சூப்பராக இருக்கும். டபுள் ஷேடு அடிக்குங்க. கட்டிட்டு நீங்கள் வெளியில் போனால் சேலை டபுள் ஷேடு அடிக்கும்.
ம் ம் ம்.
சிங்கிள் சேலை சிங்கிள் ஷேடு கிடையாது, டபுள் ஷேடு.
ம்.
சேலை அருமையாக இருக்கும்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா சொன்னீங்க?
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா தாங்க சேலை வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
ம். ஓகே. ம்.
வியாபாரிக்கு அந்த ரேட்டு கொடுக்குறோம், கஸ்டமருக்கு அந்த ரேட்டு கொடுக்குறோம்.
ஓகே. சிங்கிள் பீஸ்னாலும் நேரில் வந்தால் வாங்கிக்கலாமா?
சிங்கிள் பீஸ்னாலும் ஒரு பீஸ்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
எப்படி வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான், ஐநூற்றி இருபது ரூபா தான்.
ஓகே. ஓகே.
பார்த்தீங்கன்னா நீங்கள் மொதல் பார்த்தீங்களா, அதிலே டிசைன் வந்து வேறங்க. இதோடைய ரேட்டு வந்து ஐநூற்றி இருபது ரூபா தான்.
ம்.
நீங்கள் மொதல் பார்த்தது வந்து பிரிண்டர் இது பார்த்தீங்க, இது வந்து அதிலே செக்குடுங்க. அதிலே செக்குடு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கேண்ணா.
இது இப்போ இப்போ நல்ல மூமெண்ட்டு, இப்போ மக்கள் மத்தியில் நல்லா இது வரவேற்பு நல்லா இருக்குது.
ம்.
சேலை அருமையாக இருக்கும். உங்க எங்கே பாருங்க, சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். சேலை கட்டுறதுக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும் சேலை. பாருங்க, பார்த்தீங்கன்னா அப்படியே சேடு சைனிங் சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
சேலை வந்து நல்லா கட்டுறதுக்கு நல்லா இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இதுலேயும் வந்து ஆறு ஏழு கலர் எட்டு கலர் வருங்க. உங்களுக்கு சே வீடியோவில் வந்து ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறேன். நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா காமிப்போம். நிறையா நீங்கள் நல்லா பார்த்து எடுக்கலாம். நீங்கள் நேரடியாக நம்ம கடைக்கு வாங்க, நல்லா காட்டுறோம். நல்ல டிசைன்ஸ் நிறைய இருக்குது கலெக்ஷன், நீங்கள் பார்க்கலாம்.
இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் இதே தாங்க, ஐநூற்றி இருபது ரூபா தாங்க இதோட ரேட்டு.
ம். ஓகே.
ஐநூற்றி இருபது ரூபா தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
டிசைன் இப்போ லேட்டஸ்ட்டாக இறங்கியிருக்கு, அதனால இப்போ வீடியோ போட்டு விட்றோங்க.
ம்.
நீங்கள் பார்த்தீங்களா, அதே இதில் அதே கலெக்ஷன் தாங்க. இது வந்து சாட்டின் சில்க் பேர் வந்து சைனிங்காக இருக்குங்க. இது வந்து இதுவும் ரேட்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க.
ம்.
ஐநூற்றி இருபது ரூபா தாங்க. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலையை பாருங்களேன், அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து சேலை பார்த்தா நல்லா சைனிங்காக இருக்கும், சேலையும் சாஃப்டாக இருக்கும்.
செம்மையாக இருக்கு.
நீங்கள் கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். அந்த ஐநூற்றி இருபது ரூபா தான். இதில் இதில் எட்டு கலருங்க. இதில் எட்டு கலரு. ப்ளவுஸ் வந்து பிளைன் அந்த மாதிரி வந்துருங்க, தனியாக பிளைனாக வந்துடும்.
செப்பரேட்டாக வந்துடுது.
ஆமாம், செப்பரேட்டாக வந்துடும் தனியாக.
ம். ம்.
சேலை கட்டுறதுக்கு அதெல்லாம் அளவெல்லாம் எதுவும் குறையாது, தாராளமாக கட்டலாம். நீங்கள் வந்து துணி அருமையாக இருக்கும், நல்லா பாருங்கள்.
துணி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நீங்கள் துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
துணி வந்து சைனிங் சாட்டின் இது வந்து நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம்.
இதோடைய ப்ரைஸும் வந்து ஐநூற்றி இருபது ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
ம். ஓகே.
இப்போ பாருங்க, நீங்கள் மொதல் பார்த்தீங்க அதே இதில் வந்து இது வந்து லைட் ஷேடுங்க. நீங்கள் பார்த்தது ஃபுல்லாகவே மொதல் வந்து டார்க் ஷேடு.
ம்.
அதே சாட்டின் சில்கில் இது வந்து லைட் ஷேடு. கலர் அருமையாக இருக்கும். பூரா மைல்டான கலராக வரும். எட்டு கலர் மொத்தம்.
சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாம், இது வந்து அருமையாக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இது இந்த இது வந்து இப்போ வந்து இறங்கி மார்க்கெட்டில் இறங்கி ரெண்டு நாள் தான் ஆகுது. நம்ம வந்து ஃபுல்லாக இப்போ நல்ல சேல்ஸ், நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூற்றி இருபது ரூபா தான்.
ம்.
நம்ம ஒரு ஆஃபர் மாதிரி போட்டு கொடுத்துருக்கோங்க மக்களுக்கு. இது வந்து நல்லா இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சரக்குடைய தரத்தை பார்க்கலாம், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது நீங்கள் மொதல் பார்த்தீங்களா அதே மாதிரி அதே மாடல் தான். இது வந்து வந்து பெயிண்டிங் டிசைன் இதுக்கு பேர்.
ம்.
டிசைனே வந்து பார்க்கறது தெரியாது, கட்டின பிறகு தான் அதோடைய டிசைன் நல்லா பிரைட்டாக அருமையாக தெரியும். இது வந்து வித்து ஸ்டோனோட வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், ஐநூற்றி இருபது ரூபா தான்.
ம்.
இதில் வந்து இந்த ஐநூற்றி இருபது ரூபா இந்த கலெக்ஷனில் ஆஹான் கலெக்ஷனில் வந்து நிறைய இறங்கி இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலை ஃபஸ்ட் கிளாஸ் கட்டினீங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் வந்து டிசைனே தெரியாதுங்க, நல்லா இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா டிசைன் தெரியும். இது வந்து பெயிண்டிங் டிசைன் இதுக்கு பேர் வந்து பிரைட்னஸாக நல்லா இருக்கும். இந்த சேலை வந்து ஸ்டோனு வித் ஜாலரும் குஞ்சத்தோடு வந்துடும். அதே ரேட்டு தான் ஐநூற்றி இருபது ரூபா தாங்க இதோடைய ரேட்டு.
ம். ம்.
இது வந்து இப்போ புதுசாக யூனிஃபார்முக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கோங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு சீப். சில்வர் பூட்டா, இது பேர் வந்து சில்வர் சாட்டிங்க.
ம்.
பட்டு சேலை மாதிரி அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, முந்தி அருமையாக இருக்கும். இது வந்து ரேட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரே கலரில் நாற்பது சேலை ஐம்பது சேலை கூட கொடுக்கலாமுங்க.
சூப்பர். ம். ம்.
இதோட ரேட்டு வந்து வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
ஓகே.
வெளியில் வந்து இதோட ரேட்டு வந்து எழுநூத்தம்பது ரூபா எண்ணூறுவா சொல்லுவாங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். முந்தி சில்வர் முந்தி. அப்படியே வந்துங்க ஜாக்கெட்டு, இது ப்ளவுஸுங்க.
இது ப்ளவுஸ். ஆ. ம்.
ப்ளவுஸு உடல் ஃபுல்லாக வந்துருங்க, உடல் ஃபுல்லாக வந்துடும், அருமையாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து பாருங்க, இப்போ செலக்டடாக வாங்கியிருக்கோம் யூனிஃபார்முக்குன்னு சொல்லி தனியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ம்.
சேலை வந்து நல்லா சாஃப்ட் சில்க் மாதிரியே இருக்கும். அந்த ஸ்ட்ரைப்லேயே வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கும். சேலை வந்து பாருங்க, அருமையாக இருக்கும். சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா தாங்க இதோடைய ரேட் வந்து. பாருங்க, இது வந்து கருவேப்பிலன்னு சொல்லி இப்போ நல்லா மாடல் போயிட்டு இருக்குங்க. இது ஸ்டோன், இந்த ஸ்டோன் வந்து உதிராதுங்க. இது வந்து சுரக்ஷி ஸ்டோனு, பாசியிலே உடச்சி வைக்கிறதுங்க. இது வந்து இது வந்து பாருங்க, ஸ்டோனு உதிராது. சேலை சாப்பிட்டு போனத்துல ரேட்டு ரொம்ப கம்மிங்க. இது பாருங்க, முந்தி, இது பிளவுஸு, இது முந்தி, இது முந்தி வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா எங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா. சாப்பிட்டு போனத்துலேயே ஸ்டோனுங்க. இது வந்து பன்னெண்டு கலர் இருக்குங்க, பன்னெண்டு கலர் இருக்கு.
ம்.
கலர் வந்து பன்னெண்டு கலர். நீங்கள் கலர் நிறைய நம்ம சாம்பிளுக்காக சும்மா அஞ்சாறு கலர் காட்டுறோம். பன்னெண்டு கலர் பதினெட்டு கலர் வரும் இதில் மொத்தம். பாருங்க, இப்போ வந்து இது அம்பானி மாடல்னு சொல்லி நல்லா போயிட்டு இருக்குங்க. சேலை வந்து வெளியில இது வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாங்க இதோடைய சேலை. இந்த சேலை வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க, வெறும் அறநூற்றி எண்பது ரூபாங்க.
சூப்பர்.
அறநூற்றி எண்பது ரூபா முந்தி. இது ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் வந்துடும்.
ம்.
நம்ம அப்படியே ஃபுல்லாக உங்களை உடச்சே ஃபுல்லாக காட்டிடும். இங்க பாருங்க, அப்படி முந்தி உடம்பு ஃபுல்லாக அந்த சின்ன கொடிமலர் வந்துடும். சேலை ஃபஸ்ட் கிளாஸாக பட்டுச்சேலை மாதிரி இருக்குங்க. ஐயாயிரம் பட்டுச்சேலை கட்டினா கூட இப்படி இருக்காது, அருமையாக இருக்கும், லுக்காக இருக்கும். ஆனால் ஒன்லி ஸ்டாண்டர்ட் மேட்சிங் மட்டும்தான், வேற கலர்ஸ் வராதுங்க.
ம். ம்.
இதில் வந்து நீங்கள் மொத்தமாக கேட்டிங்கன்னா கூட நம்ம கொடுக்கலாமுங்க சேலை.
ம். ம்.
இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்குங்க. சாட்டின் புட்டா, இதுக்கு பேர் வந்து சாட்டின் புட்டா. இதோடைய ரேட்டு பாருங்க, ரொம்ப ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. இதில் வந்து எட்டு கலர் இருக்குங்க. இது வந்து சாட்டின் புட்டா, அதுக்கு பேர் வந்து. அருமையாக இருக்கும். சேலை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித் ப்ளவுஸோடு வந்துருங்க. நீங்கள் வந்து சேலையை நம்ம உடச்சே காமிச்சிரும் பாருங்க, அருமையாக இருக்குங்க. பாருங்க, இது முந்தி, இது ப்ளவுஸுங்க. உடம்பு பூராமே ஸ்டோன் வந்துருங்க, ஃபுல்லாகவே வந்துடும். அருமையாக இருக்கும். சேலை வந்து ஆறு முப்பது பக்காவாக இருக்குது. இது வந்து எட்டு கலரு, வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். சாதாரண பூனை சேலை இன்னைக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா நானூறுரூவாய்க்கு நம்ம வந்து சாட்டின் வித்து ஜாலர் வித்து ஸ்டோனோட வைக்கிறோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. எட்டு கலர் இருக்குது. இதுலேயே லைட் ஷேட் இருக்குது, இதுலேயே லைட் ஷேடு வந்துருங்க. அதே பாருங்க, உங்களுக்கு சும்மா சாம்பிள் காமிச்சிருங்க. லைட் ஷேடு அதுலேயே அதுலேயே லைட் ஷேடு. இதில் வந்து மொத்தம் பதிமூணு டிசைன் இருக்குங்க. பதிமூணு டிசைன். எந்த கலர் எடுத்தீங்கன்னாலும் நீங்கள் உங்களுக்கு எட்டு எட்டு கலரு, ஒரு டிசைனுக்கு எட்டு கலருங்க. நிறைய இருக்கு கலெக்ஷன், நிறைய வந்திருக்குங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கு. உங்களுக்கு கஸ்டமருக்கு நம்ம நேரடியாக காமிக்கிறோமுங்க. நல்லபடியாக வாங்க, நல்லா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, இது வந்து காட்டன் சேலைங்க. ஆனால் பார்க்குற காட்டன் மாதிரி தெரியாதுங்க, நல்லா சாப்பிட்டு பூனஞ்சேலை மாதிரி இருக்கும். இது வந்து ரியான் சொல்லி இப்போ நல்லா போயிட்டு இருக்குங்க. ரேட் வந்து ரொம்ப கம்மிங்க, வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. இது வந்து ப்ளவுஸோடு வந்துருங்க. இங்கே இருங்க, ப்ளவுஸோடு வந்துடும். இது ப்ளவுஸு பாருங்க, இது முந்தி, உடல் ஃபுல்லாக இப்படி வந்துருங்க. அருமையாக இருக்கும். துணியே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், துணி அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், வட வடன்னு இருக்காது.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
உங்களுக்கு நீங்கள் அயன் பண்ண வேண்டியதில் ஒன்றும் செய்ய வேண்டிய நார்மல் வாஷ் தான். துணி நல்லா இருக்கும். இதில் வந்து பதினெட்டு டிசைன்லேருந்து இருபது டிசைன் இருக்குங்க. சும்மா சாம்பிளுக்காக நம்ம ஒரு நாலஞ்சு டிசைன் காட்டுறோம். நீங்கள் நேரடியாக வாங்க, நல்லா நிறையா பார்க்கலாம். டிசைன் நிறையா இருக்கும். துணி அருமையாக இருக்குங்க, சாப்பிட்டு போன மாதிரி இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. இது வந்து பியூர் காட்டனு. இது மயூர் காட்டன் சொல்லி இப்போ நல்லா போயிட்டு இருக்குங்க. பார்டர் வந்து கீழே உள்ள பார்டர் ஒம்பது இன்ச்சுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஜக்கார்டு பார்டரு நல்லா இருக்கும். சேலை வந்து ஃபுல்லாக ப்ளைனாக வருங்க. முந்தி மட்டும் கோடு வருங்க. பியூர் காட்டன், மிக்சடு கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து சேலையை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முந்தி இப்படி வந்துருங்க, முந்தி இப்படி வந்துடும். இதோட ரேட் வந்து வெளியிலலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா. நம்மள்ட்ட வந்து வெறும் அறநூற்றி எண்பது ரூபா, அறநூற்றி ஐம்பது ரூபா தாங்க. அறநூற்றி ஐம்பது ரூபா சேலுடைய ரேட்டு. முந்தியை பாருங்க, பட்டுச்சேலை முந்தி மாதிரி இருக்குங்க. அருமையாக இருக்கும் முந்தி, பூரா கான்ட்ராஸ்ட் முந்தி. இது பாருங்க, பியூர் காட்டனுங்க. இது வந்து மிக்சர் கிடையாது. இந்த டீச்சர்ஸு, ஆஃபீஸ் ஸ்டாஃப் உங்களை பூரா நல்லா கட்டலாம், வயதானவங்களும் கட்டலாம், நல்லா இருக்கும். இந்த சேலை வந்து காட்டன் சேலை வந்து ஜாக்கெட்டோட வந்துருங்க. ஜாக்கெட்டு தனியாக வந்துடும், அதோடைய சேலையோட தனியாக வந்துடும். ஜாக்கெட் வந்து சேலை அஞ்சரை மீட்டர், ஜாக்கெட் ஒரு மீட்டர் தனியாக வந்துருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. இதெல்லாம் வெளியில் அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவா, இப்போ நம்மள்ட்ட வந்து நானூற்றி நாற்பது ரூபா எங்கள் சேலை. டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வாங்கினீங்கன்னா நல்லா நிறையா பார்க்கலாம் டிசைன். இதில் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது. துணி அருமையாக இருக்குங்க. துணி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது வந்து மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷே பண்ணி தாராளமாக போட்டுக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணலாம், நல்லா நீட்டாக இருக்கும், கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும்.
ஃபுல்லாக முந்தியை நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக போட்டுப்பாங்க. முந்தி அருமையாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே காட்டிடுறோம் பாருங்க. பாருங்க, முந்தி ப்ளவுஸோடு வந்துருங்க. ப்ளவுஸ் உள்ளுக்குள்ள இருக்குது, தனியாக ப்ளைனாக வரும் ப்ளவுஸு. சேலை அருமையாக இருக்கும். பாருங்க, ஜாக்கெட் பிட்டு பாலி வாயில் ஃபுல் வாயில் இருக்குங்க. ஃபுல் வாயில் பிட்டு வந்து நம்மள்ட்ட எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். எண்பது பாயிண்ட் வெறும் ஐம்பத்தி ஆறு ரூபா தாங்க. பியூர் ஃபுல் வாயில் ஐம்பத்தி ஆறு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு, ஐம்பத்தாறு அறுபத்தெட்டு அப்படியே இருக்குங்க. ஃபுல் வாயில் ஜாக்கெட் பிட்டு அருமையாக இருக்கும். உங்களுக்கு பீஸ் வேணும்னா பீஸ்லேயே வெட்டிக்கலாமுங்க. நீங்கள் வந்து பீஸ் வேணும்னா பீஸில் வெட்டிக்கலாம். பீஸ் வந்து பாருங்க, நல்லா கம்பெனி குவாலிட்டியாக தான் வச்சுருக்கோம். மீட்ரு வெறும் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். எத்தனை மீட்ரு அளவு எவ்வளோ வேணாலும் நாங்கள் வெட்டி கொடுக்கலாம். பாருங்க, இன்னர்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்க. லேடிஸ்க்கு வந்துட்டு இன்னர்ஸ், பேண்டிஸு, ப்ரைஸு, சிம்மிஸு எல்லாமே வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து எம்ஆர்பி ரேட்ல இருந்து இருபது பர்சன்ட் லெஸ்ஸுங்க. வெளியில எல்லாம் எம்ஆர்பி ரேட்டு தான் கொடுப்பாங்க. நம்ம அதுல இருந்து இருபது பர்சன்ட் லெஸ் பண்ணி கொடுக்குறவங்க. கம்பெனி வந்து நாலு அஞ்சு கம்பெனி வச்சுருக்கோம். நல்லா குவாலிட்டியானதுங்க. பிருத்திவி இருக்கு, செல்சியா இருக்கு, டிக்சல் இருக்கு, பூராமே கம்பெனி ஐட்டம் தாங்க. அருமையா இருக்கும், குவாலிட்டி தரமா இருக்கும். எல்லா ஐட்டமே வச்சிருக்கோம். சில்ட்ரன்ஸுக்கு ஜிம்மிஸா, பேண்டிஸு, டைட்ஸு எல்லாமே இருக்கு. நீங்க நம்மள்ட்ட வாங்கினீங்க வந்தீங்கன்னா எல்லாம் வாங்கலாமுங்க. அப்புறம் பாருங்க, காட்டன் சேலை, வேஷ்டி, அஹ் ஜ- வேஷ்டி எட்டு முழம் நாலு முழம் வேஷ்டி இருக்கு. சட்டை பிட்டு இருக்கு. ஜென்ஸுக்கு சட்டை பிட்டு, பேண்ட் பிட்டு, பேண்ட் பிட்டு சட்டை பிட்டு சேர்த்தே இருக்குங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா இருந்து இருக்குங்க. பேண்ட் பிட்டு சட்டை பிட்டு சேர்த்தே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் நம்மள்ட்ட. முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பதுல இருந்து இருக்கு. வேஷ்டிகள் இருக்கு. பாவாடை ஏழு பார்ட்டு, எட்டு பார்ட்டு, பத்து பார்ட்டு எல்லாத்துக்கும் இருக்குமே இருக்குங்க. எம்ப்ராய்டு, பெரிய எம்ப்ராய்டரி இருக்கு, நார்மல் எம்ப்ராய்டரி இருக்கு, எல்லாமே இருக்கு. இன்ஸ்கர்ட் பாருங்க, கலர்லாம் வந்து ஐம்பது கலர் வருங்க. இன்ஸ்கர்ட் வந்து ஐம்பது கலர் வரும். ரெடிமேடு ப்ளவுஸ் இருக்கு நம்மள்ட்ட. ரெடிமேடு ப்ளவுஸ் ஃபுல் வாயில் இருக்கு, ஜாஸ்மின் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லாமே எடுக்கலாம். எதுவுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாமே வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ இது புதுசா இப்போ நம்ம வந்து வாங்கியிருக்க செல்சியா கம்பெனியில் சேஃபியர்.
சரி. ம்.
சேஃபியர் வந்து உங்களுக்கு வந்து கம்பெனி ஐட்டம்ங்க, குவாலிட்டி தரமாக இருக்குங்க.
ம்.
வந்து இது வந்து அது அம்சமாக இருக்கும். இது வந்து இதில் வந்து பத்து கலர் தாங்க. நல்லா செலக்டடாக வாங்கியிருக்கோம். சேஃபியரு நல்லா இருக்கு. இது வந்து பாருங்க, நைட் ட்ரெஸ்ஸு. இது வந்து பிள்ளைங்களுக்கு நைட் ட்ரெஸ்ஸு மாடலாக ஃப்ரண்ட் ஓப்பனில் வந்திருக்கு. நல்லா இருக்கு. இதுலேயே டி ஷர்ட்டும் வந்திருக்கு, பேண்ட் வந்திருக்கும். இது வந்து பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குது. இது வந்து அஞ்சு கலருங்க, அஞ்சு கலரு நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்க, நைட்டி வந்து பாருங்க, நம்மள்ட்ட வந்து பியூர் காட்டனுங்க. பியூர் காட்டன் எக்ஸ்எல்ல இருந்து ட்ரிபிள் ஃபோர் எக்ஸ்எல் வரையும் வச்சிருக்கோம். இது வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. பியூர் காட்டனுங்க. மிக்ஸ் காட்டன் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பியூர் காட்டன் வந்து நூற்றி எண்பத்தி ஆறு ரூபால இருந்து இருக்குங்க. எல்லா பேத்துக்கும் இருக்கு. X L, double X L, triple X L, four X L எல்லா ஐட்டமும் இருக்கு. ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. இது பாருங்க, சுடிதார் செட்டு. அதாவது பட்டியாலா பேண்ட்டு, காட்டன் ஷாலு, காட்டன் டாப்பு. இது பாருங்க, துணி வந்து அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்களா, எல்லா சைஸுமே இருக்கு. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ஒரு ரேட்டுங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூட வருங்க. துணி அருமையாக இருக்குங்க. துணி மிக்சட் கிடையாது, பியூர் காட்டன்.
இதுலேயே ரேட்டு கம்மியில் இருக்குது. நானூற்றி எழுபத்தி நாலு ரூபால இருந்து இருக்குங்க. முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா, நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா, அறுநூத்தி இருபத்தாறு ரூபா வரிசையாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும், தையல் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டா டிச்சிங் போட வேண்டியதில்லை, அருமையாக இருக்கும். இது பாருங்க, ரெடிமேடு பிள்ளைங்களுக்கு, பெரிய பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்களுக்கு கல்கத்தா ஐட்டம், சுடிதாரு, மிடி, ஃப்ராக்கு எல்லாமே இருக்கும். வெஸ்டர்ன் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து நம்மள்ட்ட எதுனாலும் பார்த்துருக்கலாம். பையங்களுக்கு pant, cotton pant, cotton shirt இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட் இருக்குது. சின்ன பசங்களுக்கு ஒரு ரெண்டு வயசுலேருந்து பெரிய ஆள் முதற்கொண்டு வச்சுருக்கோம். பேண்ட்டுக்கிட்டு எல்லாமே அனைத்து வச்சுருக்கோம். சுடிதார் இது இல்லை, டாப்ஸ் இருக்குங்க. டாப்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஸ்டார்டிங் ரேட் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபால இருந்து இருக்குங்க டாப்பு. லெகின்ஸ் வந்து பாருங்க, நூறு ரூபாயில இருந்து இருக்கு லெகின்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து. கலர்ஸ் வந்து எண்பது கலர் இருக்கு, எண்பது கலர் தொண்ணூறு கலர் இருக்குங்க நம்மள்ட்ட வந்து. அப்படியே பாருங்க, நம்மள்ட்ட வெரைட்டி நிறைய இருக்கு. நம்ம வந்து ஒரு சிம்பிளா லிமிட்டா தான் காமிக்கிறோம். இது வேஷ்டி சட்டை, காப்பர் செட்டு, வெளியில வந்து ஆயிரத்தி முந்நூறுவாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க. அதுலேயே கோல்டு இருக்கு, அதுலேயே காப்பர் இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து எழுநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க. வெளியில எல்லாம் வந்து ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா நோக்குறதுக்கு நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குறோம். துணி அருமையாக இருக்கும், வெளியில மாதிரி இருக்கா நல்லா இருக்கும். துணி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், காட்டன் கட்டின மாதிரியே ஃபீலிங் இருக்கும், நல்லா இருக்கும். இதில் வந்து எத்தனை பீஸ் நீங்கள் மொத்தமாக கேட்டீங்கன்னாலும் நம்ம உடனே டெலிவரி பண்ணிடுவோம், உடனே கொடுப்போம். லெகின்ஸ் வந்து கலர் பாருங்க, நிறைய வச்சுருக்கோம் கலர். இது வந்து சாம்பிள், இது சும்மா சேலுக்கு வச்சுருக்கோம். உள்ளுக்குள்ளே நம்ம குடோனில் நிறைய வச்சிருக்கோம். கலர்ஸ் வந்து நிறையா இருக்கு. நீங்கள் எந்த கலருமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டு போகணும், அவ்வளோ கலருமே வச்சுருக்கோம். சுடிதார் மெட்டீரியல் இருக்குங்க. சுடிதார் மெட்டீரியல் இரநூத்தி எண்பது ரூபால இருந்து இருக்குங்க. இரநூத்தி எண்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா அறநூறுவா வந்து வச்சுருக்கோம். பட்டியாலா லெகின்ஸு எல்லாமே இருக்குது, அனைத்தும் இருக்குது. நம்ம டிஷர்ட், அது பூராமே பசங்களுக்கு T shirt, T shirt half hand full hand எல்லாமே இருக்குது. டிஷர்ட் வந்து உங்களுக்கு காட்டன் சட்டைங்க, பியூர் காட்டனில் இருக்குது, ஃபார்ம் ஃபார்மல் இருக்குது, கம்ஃபர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து நம்மள்ட்ட சர்ட் வந்து எடுத்துக்கலாம். சின்னவங்களுக்கு இருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஒயிட் ஷர்ட் இருக்குது, மினிஸ்டர் ஒயிட் இருக்குது, மினிஸ்டர் ஒயிட்டு நல்லா இருக்கும், தரமாக இருக்கும் ஷர்ட்டு, பிளைன் ஷர்ட்டு. இதில் ஒரே கலரில் நீங்கள் வேணாலும் மொத்தமாக வேணாலும் நம்ம கொடுக்கலாம். ஒரே கலரில் பத்து ஷர்ட்டு வேணும், இருபது ஷர்ட்டு வேணும்னா நம்ம கொடுக்கலாம், உடனே கொடுத்துடலாம். இது பாருங்க, சேலைக்கு வந்து ஒரு ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலைங்க. ஒரு கட்டுக்கு பத்து சேலை. ஒரு கட்டை வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தாங்க. வெறும் சேலை மட்டும் தாங்க வரும், ப்ளவுஸ் வராதுங்க. இது மட்டும் நாங்கள் என்ன செய்வோம், கட்டாக தான் கொடுப்போம், உடச்சி கொடுக்க மாட்டோம். இது வந்து ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலை, ஒரு சேலை நூற்றி இருபது ரூபா, பத்து சேலை வந்து ஆயிரத்தி இரநூறுவா. நீங்கள் ஐம்பது கட்டு கூட பார்க்கலாம். இல்லை நீங்கள் செல்லுலேயே நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்து அனுப்பினாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு காமிப்போம். அப்படியே கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுத்துடணுங்க. கட்டுக்கு பத்து சேலை நிறைய வச்சிருக்கு, ஐட்டம் நிறையா இருக்குது. கல்யாண தலகாணியிலேருந்து எல்லாமே நம்மள்ட்ட வச்சுருக்காங்க, எதுவுமே இல்லை இல்லைங்க. பாருங்க, பூராமே இருக்குது, அனைத்துமே இருக்குது. அந்த பாப்கார்ன் சாரீஸ் வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. வெறும் நூற்றி எண்பது ரூபா பாப்கார்ன் சேலை வித் ப்ளவுஸோட.